Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு. அதுக்கு வெண்டைக்காயை நல்லா கழுவி தண்ணியில், அதாவது கழுவிட்டு ஃபஸ்ட்டு, அப்புறம் ஈரம் போகிறதுக்காக ஒரு துணியில் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இதெல்லாம் ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துடலாம். இப்படி ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டாக்கா அந்த வழவழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த வெண்டைக்காயெல்லாம் எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயம். இப்போது சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் இதில் ஆட் பண்ணிடலாம். ரெண்டும் சேர்ந்து வதக்கட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் நார்மல் இது வந்து வெறும் மிளகாய் தூள் இது. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், குழம்பு தூள் எல்லாம் போட்டு நல்லா ஒரு செகண்ட் வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து தக்காளி ரெண்டும் அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு செகண்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது நம்ம இதுக்கு புளித்தண்ணி விட போகிறோம். நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளித்தண்ணி ரெடியாக பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் விட்டுடலாம். இது எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பச்சை வாசனை போக கொதிச்சாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை அதில் விட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விடலாம். இது கொதிக்கட்டும். அப்போ வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக கொதிச்சோம்னா ரெடி. வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.